ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் வந்து கல்யாணம் ஆகுது.
ம்.
இவங்கெல்லாம் வந்து கச்சேரி வாசிக்க வந்திருக்காங்க.
ஓகே.
இ- இவங்க கொ- ஒட்டகம், யானை, இதில் உட்காந்துருக்கவங்க அப்பாவும் மகனும் வந்து இந்த க கல்யாணத்தை பார்க்க வந்திருக்காங்க.
ம். ம். ஓ!
அஹ் இது வந்து பா பாலைவனத்தில் வந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. பாலைவனத்தில் எண்ணெய் எடுப்பாங்கள்ல, அது எடுக்கிறாங்க.
ஓகே, ஓகே. ம்.
இது வந்து மருதம், வயலும் வயல் சார்ந்த நிலமும்.
ம்.
இதில் வந்து விதை போட்டிருக்கோம், இன்னும் வரல. ஆனால் இது வந்து ஸ்ட்ரீட், அதாவது தெரு போகுது.
ம். ம்.
அங்கே வந்து சந்தை. அங்கே பார்த்தீங்கன்னா கிளி விற்பாங்க.
ம்.
அது அங்கே ஒருத்தர் உக்காந்துட்டு செங்கல் செங்கல் செஞ்சு விற்பார்.
ம்.
அது வந்து பானை செய்கிறவர்.
ம்.
அவர் அருவாமனை, கத்தி அந்த மாரி ஐட்டம்ஸ் செய்வார்.
ஓகே.
அவர் வந்து மத்தளம், அதாவது அந்த பின்னுறது அதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு.
ம். ஓகே.
இவர் வந்து கூடை செஞ்சு விற்கிறாரு, கூடை பின்னி விற்பார்.
ஓகே.
அது அந்த மாதிரி. அப்புறமா இது வந்து முல்லை. முல்லை வந்து காடும் காடு சார்ந்த பகுதியும்.
ம்.
இதெல்லாம் வந்து காடில் அனிமல்ஸ்லாம் எல்லாம் இருக்குது. அது அங்கே நிற்கிது பார்த்தீங்களா, இந்த கழுதையும் இவங்களும்.
ம்.
இவங்க வந்து வண்ணாத்தி, அதனால் குளத்துக்கு துணி துவைக்க வந்திருக்காங்க.
ஆ.
ஆஹ் அது வந்து குறிஞ்சி, மலையும் மலை சார்ந்த பகுதியும். அது வந்து நாங்களாக வந்து செஞ்சிட்டோம்.
சூப்பரா இருக்கு.
மலை, மலை சார்ந்த பகுதியுமா?
ஆ, குறிஞ்சி, மலையும் மலை சார்ந்த பகுதியும்.
ஓகே.
அது வந்து நெய்தல், கடல் கடல் சார்ந்த பகுதியும். அங்கே வந்து ஒருத்தர் இளநீர் வெட்டி விற்கிறாரு.
ம். கடல்லேவா?
ஆஹா, கடலை விட்டு தள்ளி தான் இருக்காரு.
பீச்ல
அங்கே இடம் பத்தல, பீச்சில் விற்கிறாரு.
பீச்சில பீச்சு. ஆ. Okay, okay.
இது வந்து முருகர் கோவில். கொலு வச்சிருக்கிறதுனால நாங்களாம் கொடி ஏற்றிட்டோம்.
எந்த ஊர் முருகர் கோயில் இது?
திருப்போரூர்.
திருப்போரூர் முருகர் கோவில்.
திருப்பூர் முருகர் கோயிலா? Very good.
ஆ, இது வந்து நாங்களே வந்து கொலு வச்சிருக்கிறதுனால கொடி ஏற்றிட்டோம்.
ஆ. ஓஹோ! கொலு வச்சா கொடி ஏத்தணுமா?
நாங்கள் ஏற்றுறோம்.
ம், ம்.
ம், அவ்வளோ அவ்வளோதான் அது.
ஐயா ஆடிட்டு
இது வந்து ஆறுபடை வீடு. இதெல்லாம் நாங்கள் மலை நாங்களாக செஞ்சோம். சிமெண்ட்டு,
ம்.
வாவ்.
கூழாங்கல் நாங்களாக செஞ்சது இதெல்லாம்.
ம்.
இது ஆறுபடை வீடு. பழனி, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருச்செந்தூர்.
ம். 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 ஓ! ஆ.
ஆறுபடை வீடு வந்துடுச்சு.
சூப்பரு.
இது வந்து அதிசயங்கள் அப்போ இருந்ததில்ல, ஈஃபில் டவர்.
ஆ. ஏழு அதிசயம். நினச்சிருந்தேன்.
அதுவா இது வந்து ரிசப்ஷன் நடக்குது.
ஆ. யாருக்கு கல்யாணம்?
அதுவா யாருக்கோ நடக்குது.
ஓ!
ஆனால் அந்த ஊரில் நடக்குது ரிசப்ஷனு.
அந்த ஊர்ல நடக்குது. ஆ. ஆ. ம்.
நலங்கு வைக்கிறாங்க.
இது நலுங்கு வைக்கிறதா?
ஆ, அதாவது காலையில் காலையில் நலங்கு வைக்கிறாங்க.
ஆ. ஓகே. ஆ.
அங்கே வந்து கல்யாணம் நடக்குது.
மறுநாள் கல்யாணம் அது.
ஆ, அப்புறம் இங்கே கச்சேரி
ஆ.
கச்சேரி,
வாசிக்கிறாங்க.
வாவ்! ஆ.
சீர்வரிசை.
சீர்வரிசை வச்சுருக்காங்க.
அப்பா இவ்ளோ சீர் வரிசைங்க.
ஆ, அப்புறம் பந்தி நடக்குது.
வெரி குட். வா! என்ன சாப்பாடு இது? சூப்பர், நல்லாருக்கு. ஆ.
இங்கே வந்து சமையல், அதாவது இந்த சமைக்கிறது.
சமையக்கட்டு. ஆ.
அவங்க வந்து மசாலா அரைக்கிறாங்க.
இவங்க மசாலா அரைக்கிறாங்களா?
ஆ, மசாலா அரைக்கிறாங்க.
ஆ. ஆ.
இவங்க வந்து அதை வறுக்கிறாங்க.
ஆ.
அவங்களும் சமையல் செய்கிறாங்க. அது பக்கத்தில் இருக்கவங்க சமையல் செய்கிறாங்க.
வாவ்! ம்ஹ்ம்.
இது அப்புறமா இது இது வந்து காய்கறி.
சமையலுக்கு தேவையான காய்கறிலாம் அங்க இருக்கு. காய்கறி வெட்டுறது.
இது வந்து ஹம்பி, உங்களுக்கு தெரியும்.
ஹம்பியா இது?
ஐம்ப ஐம்பது ரூபாய் நோட்டில் இருக்குமே ஹம்பி.
Okay, okay. ம்.
கல்கத்தா நினைக்கிறேன்.
ஓ, கர்நாடகாவில் தான் ஹம்பி.
கர்நாடகாவா? கர்நாடகா. ஆ.
அவதாரம், அடுத்தது கூர்மம், அதுக்கு அடுத்தது வராகம், அதுக்கப்புறம் நரசிம்மம், வாமனன், பரசுராமர், அதுக்கப்புறம் கிரீன் ராமர், பலராமன் கலப்பாய் வச்சிருக்கோம்.
ம். ராமர். ஆ ஆ ஆ.
கிருஷ்ணன், கல்கி.
கிருஷ்ணர், கல்கி.
கல்கி இன்னும் எடுக்கல, நாம தான் கல்கி, நாமெல்லாம் தான் கல்கி.
ம். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆ. வெயிட்டிங் ஃபார் கல்கி.
இல்லை, அதாவது எப்படின்னா இது கான்செப்ட் வந்து ரெ- இது ஒ- அதாவது இந்த A to B, A to B, B to A மாதிரி.
ஆ.
இப்போ உலகம் அழியணும்னா அதுவே தன்னை அழிச்சுக்கும். அது அழிக்க வரவர் கல்கி.
ம்.
ஆனால் அது கல்கியோட பாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா கல்கியை அது மாதிரி சித்தரிச்சிருக்க மாட்டாங்க. அன்பை வந்து நிறைய கொடுக்குற அவதாரமாக தான் வந்து கல்கியை வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க.
ஒரு
இது அஷ்டலக்ஷ்மி.
வாங்கிட்டு
இது நீங்கள் உனக்கு இந்த ஸ்டோரி தெரியுமா?
அதான் கேட்போம்.
கிருஷ்ணன் வளர்ந்த இதெல்லாம்.
கிருஷ்ணர் வளர்ந்தது.
இதோ அதை தான் கேட்குறாங்க. அது பொண்ணை ஏன் அடைச்சி வச்சிருக்கான்னு கேட்குது என் பொண்ணு.
ஆ, இங்கயா?
ஆ.
இது வந்து உங்களுக்கு கம்சன், இது கார்ட்டூன்ல பார்த்துருப்பீங்கல்ல, கம்சனோ இதெல்லாம், கிருஷ்ணன் கம்சன்லாம் லிட்டில் கிருஷ்ணால வரும்ல, அந்த ஸ்டோரி இது.
கிருஷ்ணா, லிட்டில் கிருஷ்ணா.
சரியா? இது வந்து என்ன ஆகும்னா, நீங்க வாங்க, பேக்கெல்லாம் வச்சுருக்கீங்கள, பேக் வச்சுடுங்க இங்க வாங்க. கம்சனுடைய தங்கைக்கு தங்கைனா அவனுக்கு ரொம்ப உயிர். அதனால நந்தகோபருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து, நந்தகோபருமே வந்து சாரி வசுதேவருமே வந்து பயங்கர பெரிய ராஜா மாதிரி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்து தன்னோட தங்கையோடயே இருக்கணுங்கிறதுக்காக வசுதேவரை இங்கே வர சொல்லி அவன் நாட்டில் வந்து அவன் ராஜ்யம் பண்ணிட்டு இருப்பான். அப்போ தேரில் ஒரு வாட்டி போயிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பா. அப்போது சிரித்து பேசிட்டு போயின்னு இருக்கும்போது என்ன ஆகும்னா அசரீரி வந்து ஒலிக்கும். இந்த மாதிரி வந்து நீ சந்தோஷமா இவளை அழைச்சின்னு போறல்ல கல்யாணம் பண்ணிட்டு, இவளுடைய எட்டாவது பிள்ளை தான் உன்னை வந்து வதம் பண்ணுறதுக்கே பிறந்த பிறக்க போறான் அப்படின்ன உடனே இவனுக்கு கோபமாகி ரெண்டு பேரையுமே சிறையில் தள்ளிடுவார் அவர். அதனால இவ என்ன சொல்லுவான்னா, அண்ணா எட்டாவது குழந்தை தானே உன்னை அழி அழிக்கும்னு அசரீரி சொல்லிட்டு நாங்கள் எட்டாவது குழந்தைய கொடுத்து விடுறோம், எங்களோட முதல் ரெண்டு குழந்தை நாலு குழந்தையெல்லாம் விட்டுடு, மீதி குழந்தைய விட்டுடுனோடனே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடைச்சிட்டு ஒரு ஒரு குழந்தை பிறக்கும் போது பிறந்த உடனேவே அதை ஸ்லே பண்ணி கொன்னுடுவார் அவர்.
ம்.
அப்போ என்ன ஆகும், எட்டாவது குழந்தை பிறக்கும் போது அதுதான் கிருஷ்ணன். கிருஷ்ணன் பிறந்த உடனே என்ன ஆகும்னா அந்த காவலாளி எல்லாருமே வந்து மயக்க நிலையில மாயையில வந்து போயிடுவாங்க. போன உடனே தேவகியும் மயக்கத்துல இருப்பா. அப்போ வசுதேவர் கிட்டக்க வந்து அசரீரி பேசும், நீ என்ன வந்து என்ன பண்ணு, மதுரால கொண்டு போய் நந்தகோபர் அவரோட கசின் அப்படியே அங்க கொண்டு போய் நீ விட்டுட்டு அங்க ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைய நீ அழைச்சின்னு வந்துரு அப்படின்ன உடனே நந்தகோபர் கிட்டக்க போறதுக்காக வசுதேவர் தலையில கூடையில குழந்தைய எடுத்துட்டு அவர் கிளம்பி வெளியில போகும்போது தான் என்ன ஆகும்னா, யமுனா நதி கரையை கடந்து போகணும், ஒரே வெள்ளமாகவும் மழையாகவும் இருக்கும்.
ம்.
அப்போ போகும்போது ஆதிசேஷன் வந்து அவருக்கு கொடை பிடிச்சி அவரை ஒரு வழியா மதுரால கொண்டு போய் சேர்க்கும்.
ம். ம்.
அங்க போய் அங்கேருந்து அந்த குழந்தைய எடுத்துட்டு வந்து இங்க விட்டுருவாரு. அது வந்து பொன் குழந்தை அம்பாள். அதனால இவன் கம்சன் வந்து அந்த ஸ்டோரியை கே ஐ மீன் குழந்தை பிறந்திருக்குங்கிற அந்த ஒரு செய்தியை கேட்டுட்டு கிளம்பி வருவான். ஏன்னா தேவகியும் வசுதேவருக்கு மட்டும் தான் தெரியும், தேவகி கூட தெரியாது என்ன குழந்தை பிறந்ததுன்னு, அவளும் மயக்க நிலையில தான் இருப்பான்.
அப்போ வந்துட்டு அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அந்த குழந்தைய தூக்கி கொல்ல போகும்போது அது பறந்து போயிடும். போய் நின்றுட்டு எட்டாவது உயரத்துல நின்று சொல்லுவோம், நீ என்ன கொலை பண்றதுக்கு நீ வந்திருக்க, உன்னை கொலை பண்றவன் மதுரால இருக்கான், அவனை போய் நீ கொல்ல கொல்லு முதல்ல, உன்கிட்டலாம் நான் ஆப்பிட மாட்டேன்னு சொல்லிடும். அதுக்கப்புறம் தான் அவர் பூதகி எல்லாரையும் பொறுமையா அனுப்புவார். காளிங்கன் எல்லாரையும் அனுப்பிச்சு அந்த குழந்தைய யாருன்னு தேடி கண்டுபிடிச்சு கொலை பண்றதுக்கு வருவார். அதனால இது அப்படி வச்சிருக்கோம். இங்க வந்து உரியடி, தயிர் கடையிற பெண்ணெல்லாம் ஏமாத்தி உரியடி அடிக்கிற மாதிரி அப்படியே கிருஷ்ணன் வளர்ந்து, ராதே கிருஷ்ணன் ஃப்ரெண்டு, அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ம். பெரிய கல்யாணம்.
அப்புறம் கிருஷ்ணன் கல்யாணம் பண்ணி பதினாறாயிரம் பொண்டாட்டி கிருஷ்ணனுக்கு மொத்தம்.
அப்பா! பாவம் ஃபேமிலி ப்ராப்ளம் தான் நிறையா
அதுல ஹெட்டு ரெண்டு யாருன்னா, ஒன்னு சத்யபாமா, இன்னொன்னு ருக்மிணி. அதனோட மீதி செட்டு துலாபாரம் இங்க வச்சிருக்கோம். அது கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க?
ம். வெயிட் எவ்வளோ வச்சாலும் ஏற மாதிரி.
துலாபாரம்? ஆ ஆமா. அதாவது சத்யபாமாவை வந்து சத்யபாமாக்கு ரொம்ப கர்வமா இருக்கும்.
மேல. ம்.
அதாவது நான் தான் வந்து கிருஷ்ணன் மேல வந்து அதீத அன்பு கொண்டிருக்கேன் அப்படின்னு. அதனால அதுவும் இல்லாம ருக்மிணி எப்பவுமே மட்டம் தட்டணும். சத்யபாமா ரொம்ப பணம் பணம் ஜாஸ்தி அவளுக்கு, ஆனால் ருக்மிணி கிட்டக்க அவ்வளோ கிடையாதுன்னு மட்டம் தட்டணும் அப்படின்னு. அதனால நாரதர் கிட்டக்க ஒரு பெட்டு கட்டுவாங்க. இந்த மாதிரி நான் நாரதரே வம்பு வம்பு கிடப்பார் சாதாரணமா. ருக்மிணி தான் உன்னோட அன்புல ஜாஸ்தி, உனக்கு தெரியுமா, ஆச்சா போச்சானவனே உனக்கு பயங்கர கர்வமாயிடும். அதெல்லாம் எப்படி ஒரு பதினாறாயிரம் பொண்டாட்டியில நான் தான் இருக்கிறதுலயே ரொம்ப அன்பு வச்சிருக்கேன், இது எப்படி ப்ரூவ் பண்றதுன்னா, சரி ஓகே, கிருஷ்ணனுக்கு எடைக்கு எடை தங்கம் தங்கமோ அந்த என்னென்ன செல்வமோ அது கொடுக்கணும், இல்லைன்னா கிருஷ்ணன் எனக்கு அடிமை, இதுதான் வந்து அந்த பெட்டா இருக்கும்.
நான் தான்
அதனால இவ எல்லா செல்வத்தையும் வச்சுடுவா. செல்வம் வச்சு வச்சு மாளாது, துலாபாரம் சரியாவே ஆகாது சமமா. அதனால என்ன பண்ணுவான்னா, ருக்மணிக்கு செய்தி சொல்லி அனுப்புவா, ருக்மணி கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அதை எடுத்துன்னு வர சொல்லு அப்படின்னு. கடைசியில ருக்மணி வந்து பூஜை பண்ணிட்டு இருப்பா, துளசி பூஜை. பூஜை பண்ணிட்டு வெறும் கையோட தான் வருவா. அவ வந்தவொடனே இவளுக்கு இன்னும் டென்ஷன் ஆகிடும். நான் உன்னை என்ன சொன்னேன், நிறைய பொன் பொருள்லாம் எடுத்துட்டு வா, இங்கே துலாபாரத்துல கம்மியாயிடுத்து, கிருஷ்ணன் இல்லைன்னா இவருக்கு அடிமையா போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ வெறும் கையை வீசின்னு வந்திருக்கே அப்படின்னோடனே கொஞ்சம் இரு அப்படின்னு அந்த துளசியை அங்கே வச்சு அதை சமமாயிடும்.
துளசிய எடுத்துன்னு.
அப்பதான் அவளுக்கு தெரியும், காசு பணம் வந்து கிருஷ்ணனுடைய அன்புக்கு ஈடாகாது, உண்மையான பக்தியும் அன்பும் தான் வந்து அதுக்கு ஈடாகும் அப்படின்னு. தேகின்னு எல்லா இடத்துலையும் கேட்டுட்டு போகும்போது ஒரு வீட்டில் போய் கேட்பார், பவதி பிக்ஷாந்தேகினா எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க அப்படின்னு அர்த்தம். அவர் ரொம்ப பவர்ஃபுல், ஆதிசங்கரர் வந்து ரொம்ப பவர்ஃபுல், இப்போ இருக்கிற சங்கராச்சாரியார் மாதிரி இல்லை, எக்ஸ்ட்ரீம்லி பவர்ஃபுல். அதனால அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த வீட்டு அம்மா எடுத்துகிட்டு வந்து ஒரு காஞ்ச நெல்லிக்காவை கொண்டு வந்து அவருக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கின உடனே ஞான திருஷ்டியில் பார்க்கும்போது அவருக்கு தெரிஞ்சிடும், இவங்க வீட்டில் வந்து ரொம்ப ஏழ்மை, இவங்க வீட்டில் ஒன்றுமே இல்லை சாப்பிட்றதுக்கு. அதனால அந்த காஞ்ச நெல்லிக்காய் அவளுக்கு அன்னைக்கு சாப்பிட இருந்தது அந்த ஒரே ஒரு காஞ்ச நெல்லிக்காய், அதையும் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க இவங்களுக்கு.
அப்போ அவர் வந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிடும், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி வேண்டிப்பார், இவ்வளோ நல்லவளாக இருக்கா, இவளுக்கு நீ கொஞ்சம் பொன் பொருள் கொடுத்து உதவக்கூடாதா அப்படின்னா, சாரி மேன் அப்படின்னு டினை பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டு டினையல் தான். போன ஜென்மத்தில் அவர் ரொம்ப கஞ்ச கருமையாக இருந்தா, யாருக்குமே எச்ச கையில் கூட ஈ காக்கா ஓட்டவே இல்லை. ரொம்ப கொடூரமாக பேசுவா, ரொம்ப நாக்காலேயே சுடுவா எல்லாரையும். ரொம்ப அந்த வேர்ட்ஸ் வந்து அம்பு வந்து பாயிற அளவுக்கு ரொம்ப மோசமாக பேசுவா. அதனால அவளுக்கு கிடைச்ச அடுத்த ஜென்மத்தில் தண்டனை தான் இந்த மாதிரியான ஏழ்மை அப்படின்னு அவர் வந்து சொன்ன உடனே இவர் ரொம்ப ப்ளீட் பண்ணி பார்ப்பார். சரி நீ சொல்கிறதுதான் கரெக்ட், அப்போ இந்த ஜென்மத்தில் அவன் நல்லவளா தானே இருக்கா, இப்போ இத்தனை வருஷம் அவ கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்காள்ல, அதுக்கு நீ கொஞ்சம் மிஸ் மேட்ச் பண்ணி கால்குலேஷன் போட்டு கொஞ்சமாவது அவளுக்கு ஏதாவது தரலாமே அப்படின்னு அவர் மனம் உருகி வந்து என்ன பண்ணுவார்னா, கனகதாரா ஸ்தோத்திரம்னு ஒன்று இருக்குது, அதை பாடுவார். அது ரொம்ப பவர்ஃபுல்லானது, ரொம்ப செல்வ செழிப்பு நிறைய தரக்கூடிய ஸ்தோத்திரம் அது. நீ கூட சொல்லலாம், நீ தான் நல்லா பாட்டு பாடுவல்ல, நீயும் சொல்லலாம். உனக்கு வே இதுலலாம் கூட இருக்கும், புக்ஸில் இருக்கும், தமிழ்லேயே கூட இருக்குது. உங்கள் சன்ஸ்கிரிட் பண்ணாலும் தமிழ்லேயே இருக்குது. அங்கம் ஹரே புலகபூஷணம் ஆஸ்ரயந்தின்னு ஆரம்பிக்கும். ஒரு நாள் குளிச்சுட்டு கொஞ்சம் மடியா என்னைக்கு ஃப்ரீயாக இருக்கோ லீஷரா அதெல்லாம் நீ சொல்லலாம். அதனால் என்ன ஆகும்னா, அதை மனசு உருகி நெல்லிக்காவாக அப்படியே தங்கத்தில் நெல்லிக்காயாக கொட்டும், கூரையை பிச்சுட்டு நெல்லிக்காயாக கொட்டும். அந்த சோ ஸ்தோத்திரத்துக்கு அவ்வளோ பவர். வெள்ளிக்கிழமைகளில் மோஸ்ட்லி அதை சொல்லணும். சொன்னால் ரொம்ப.
புஜம் பிரசன்னவனம் தாயே.